S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு செம்பூத்து செவலை நிறம் கொண்ட மாடு. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் கிளி கொம்பில் நல்ல ஒரு உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியாக எடுத்துக்கலாம் அப்படின்னே சொல்கிறாருங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாட்களாச்சும் கண்டிப்பாக டைம் பிடிக்கும் நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல ஃபேட்டஸ்னு வரக்கூடிய மாடு, எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டுக்கார் தரப்புல இருந்து. ஒரு நல்ல முகலட்சணத்தில் இருக்குங்க. கிளி கொம்போடு இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. நாலு காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூக்காம்புகள் தான். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தார் மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும் பட்சத்தில் ரூபாய் நாற்பத்தொம்போதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பதிமூணு லிட்டர் கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் கறக்கும். நல்ல பால் மாடு தான். ரெண்டு ஈத்துக்கு நல்ல கறந்த மாடு. ஸோ இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். காமனாக பார்க்கும்போது ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தாங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை பத்து நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு பதினான்குலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு அற்புதமான மடியமைப்பு இருக்குங்க. இந்த மடியமைப்பு இன்னும் நல்லா எடுக்கும். பத்து நாள் நல்லா டைம் எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. சுத்தமான செவலையில் இதுவும் ஒரு அற்புதமான கிளிக்கொம்பு அமைப்பு கொண்ட மாடு. ஒயிட் ரிங்கு கொம்புங்க. நல்ல கறவைக்கு ஏற்ற மாடாக இருக்கும். இதுவுமே நல்ல ஃபேட்டஸ்ன்னு வரக்கூடிய மாடாக தான் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ஜோடி மாடுகளுமே ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஆவரேஜான கறவையில் மாடு கிடைக்கும், நல்ல ஜெஸ்ஸி மாடாகவும் கிடைக்கும். ஸோ ரீசனபிள் ப்ரைஸ்லேயும் மாட்டை எடுத்துக்கலாங்க.
இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னே சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு கறவைக்கு ஒரு அடி கூட கால் நகர்த்தாது, சுத்தமாக மடி கூச்சம் கிடையாதுங்க. ஏன்னா தலைச்சனுக்கே நல்ல கறவை கொடுத்த மாடு, பெண்கள் வளர்ப்பு முறையில் இருந்த மாடுன்னே சொல்கிறாருங்க. நல்ல முகலட்சணத்துலேயும் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் அனுசரித்து இந்த ரெண்டு மாடுகளையும் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டுமே சூப்பரான ஜெர்சி மாடுகளாக விற்பனைக்காக இருக்குங்க. மொதல் மாட்டுக்கு நாற்பத்தொம்போதாயிரம் விற்பனை விலையை சொல்லியிருந்தாருங்க. இந்த இரண்டாவது மாட்டுக்கு ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையுமே கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நம்ம சேனலை மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா இடைத்தரகர் எதுவும் கிடையாது. டேரெக்டாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன், சேனல் நம்பர் எதுவும் இல்லை. அவரையே கால் பண்ணி பேசி முடிஞ்ச அளவுக்கு விற்பனை விலையவும் அனுசரித்து உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் கரூரில் போயிட்டு இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக நேரில் போய் பார்த்து மாட்டோட குணம் எப்படி இருக்குது, சுழி இருக்கா, நாலு காம்பு நல்லா பால் வருதா, இது எல்லாமும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.